நமச்சிவாய். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை. ஃபஸ்ட்டு ஒரு 15 நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார். குரு சூரியன் தொடர்பு. இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே 12 ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது. அதே போல் ஜூலை 15 தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு, அதுவும் கடகத்தில் ஏற்படுது. அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன்ஸ். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அதை விட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும், எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும். அதாவது எடுக்கின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள், ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ, இதை நாம் ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போவோம். ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபடிகளை செஞ்சிடும். எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நாம் ஜெயிப்போம். நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள், எடுக்கின்ற விஷயங்கள், ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்படும். நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும், அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும். எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும். அந்த மாதிரியான திடீர் குழப்பங்கள், திடீர் மாற்றங்கள், இதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. சூரியன் புதன் தொடர்பு, இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்ததாக செவ்வாய் கேது தொடர்பு. சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக வரக்கூடிய குழப்பங்கள், கலகம், மெயினாக கலகங்கள், இதெல்லாம் அந்த செவ்வாய் கேதுவால், அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இதையெல்லாம் அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த mithuna rasi நேயர்களே, அற்புதமான கால நேரம். ராசிக்கு 12வது வீட்டில் 5ஆம் அதிபதி அங்கே ஆட்சி பலம் பெற்று விளங்குகிறார். ஒரு 18 1.5 வருஷத்துக்கு பிறகு, 1.5 வருஷத்துக்கு பிறகு இரண்டு அதிசயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் எங்கே போயிருக்காருங்க? கடகத்துக்கு சந்திரனுடைய வீட்டுக்கு போயிருக்கிறார். இன்னொரு பக்கம் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இது எல்லாத்துக்கும் மேலே mithuna rasi என்பர்களே, 11ஆம் அதிபதியாக வரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்தில் மறைகிறார். பல வம்பு வழக்குகளில் வெற்றி பெறக்கூடிய காலம். ரொம்ப நாளாக ஒரு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குங்க சாமி. இட பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், ஃபேமிலி ரிலேட்டடான ப்ராப்ளமாக இருக்கலாம். புரியுதுங்களா? ஃபேமிலி ரிலேட்டடான பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகள், அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக கணவன் மனைவி பிரச்சனைகள், டிவோர்ஸ் கேஸு, அல்லது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாற்றுதல், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள். தப்பே செய்யலை சாமி, ஆனால் என் பேரில் இந்த கேஸ் போட்டிருக்காங்க. மெயினாக பணங்காசுகள் வந்து சேரும் சார். நீண்ட நாட்களாக நான் அங்கே பணம் கொடுத்து வச்சுருக்கேன், இங்கே பணம் கொடுத்து வச்சுருக்கேன், வீட்டுக்கு தெரியாது, இவ்வளோ காசு இருக்குது சாமி, வாங்க முடியுமா? அதெல்லாம் வாங்க முடியும், அதுக்கான வழிமுறைகள்லாம் இருக்குது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், பிஸ்னஸில் நல்ல குரோத் இருக்க போகுது, வளர்ச்சி இருக்க போகுது, பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். எனக்கு வேலையே இல்லை சாமி, கவலை வேண்டாம். mithuna rasi அன்பர்களே, இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய மாதம். அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். 45 வயசு, 48 வயசு, அது கண்ணுக்கு மறைமுகமான ஏற்கனவே திருமணமான தம்பதிகளாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரி அதில் ஏதேனும் அதர்மமான தர்மத்துக்கு மீறிய செயலாக இருக்குமே ஆனால், அல்லது அந்த காதல் முறிவுகள் இருக்குமே ஆனால், அந்த காதல் வந்து ஒரு பிரேக்கப் ஆகிறதுக்கான காரணம் இருக்குமே ஆனால், அதெல்லாம் கை கூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணங்கள் நிறைவேறும். தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், வயோதிக திருமணங்கள், மானசீகமான திருமணங்கள், மனசுக்கு பிடிச்ச திருமணங்கள், இவையெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மெயினாக உடல்நிலை ஆரோக்கியம், உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் உடல்நிலை குறைபாடுகள் இருக்குமே ஆனால், அது ரொம்ப கவலையாக இருக்குது, மனசில் பயமாக இருக்குது, மனக்குழப்பமாக இருக்குது, ஆயுள் பாவம் ஏதாவது ஆயிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்குது, அந்த மாதிரியான பயம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்போ நிச்சயமாக கவலை வேண்டாம் mithuna rasi என்பவர்களே, இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாகவே அமைகிறது. உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன சந்தேகம் என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.